விநாயகர் என்றாலே வேண்டிய வரங்களை பக்தர்களுக்கு அள்ளி கொடுப்பவர் என்று அர்த்தம். விநாயகர் சதுர்த்தி என்பது விநாயகரின் முக்கியமான விழாவாகும். இவ்விழாவானது ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தின் வளர்பிறை சதுர்த்தி நாள் அன்று கொண்டாடப்படுகிறது. விநாயகர் அவதரித்த தினத்தை தான் நாம் விநாயகர் சதுர்த்தி தினமாக இந்தியா மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் கொண்டாடி வருகிறோம். இன்றைய தினம் நாம் புதிய விநாயகர் திருவுருவத்தை மண்ணிலோ மஞ்சளிலோ அல்லது பிற மங்கள பொருட்களிலோ செய்து வழிபாடு செய்தால் மிகுந்த பலன்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் மிகவும் பிரசித்தி பெற்ற விநாயகர் தலங்களை தெரிந்து கொள்வோம். பிள்ளையார்பட்டி விநாயகருக்குரிய மிகப்பெரிய குடைவரை கோயில் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலாகும். 1300 ஆண்டுகள் பழமையான இக்கோயில் மகேந்திர பல்லவர் காலத்தில் உருவாக்கப்பட்டது. இங்கு விநாயகர் சதுர்த்தி அன்று 18 படி அளவில் செய்யப்பட்ட ராட்சத கொழுக்கட்டை நெய்வேத்தியம் செய்யப்படுகிறது. விநாயகருக்கு தேர் திருவிழா நடைபெறும் ஒரு சில இடங்களில் பிள்ளையார்பட்டியும் மிக முக்கியமானதாகும். விநாயகருக்கும் சண்டிகேஸ்வரருக்குமாக 2 தேர்கள் இழுக்கப்படுகின்றது. கற்பக விநாயகர் கையில் சிவலிங்கம் உள்ளது. இவர் தியான நிலையில் வீற்றிருக்கிறார். திருச்சி என்றாலே மலைக்கோட்டை தான் முதலில் நினைவுக்கு வரும். இந்த கோட்டை 6ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த குணபரன் என்ற மகேந்திர பல்லவர் ஆட்சியில் கட்டப்பட்டதாக தகவல் உள்ளது. இதன் உயரம் 275 அடி. மலை கோயிலுக்கு செல்ல 417 படிக்கட்டுகள் உள்ளன. மலை உச்சி மேல் அமைந்துள்ள விநாயகரை உச்சி பிள்ளையார் என்கின்றனர். ராமாயண காலத்தில் விபீஷணனுக்காக மலை மேல் இந்த விநாயகர் அமர்ந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. சக்கர வடிவில் ஊரை காக்கும் அரணாக மலை அமைந்திருந்ததால் சக்கரகிரி என்றும், அம்மலையில் உடும்புகள் நிறைந்து காணப்பட்டதால் உடும்பு மலை என்றும் அழைக்கப்பட்ட இவ்வூர் பின் உடுமலைப்பேட்டை என்றானது. இங்குள்ள பிரசன்ன விநாயகர் கோயிலில் காசி விஸ்வநாதர், பிரம்மன், சௌரிராஜ பெருமாள் ஆகிய மும்மூர்த்திகளும் அருள் புரிகின்றனர். இந்த தல விநாயகர் 6 அடி உயரத்தில் ராஜ கம்பீர கோலத்தில் ஏகதல விமானத்தின் கீழ் அமர்ந்துள்ளார். மூஷிக வாகனம் பெரிய அளவில் உள்ளது. முன் மண்டபத்தின் மேற்கூரையில் 12 ராசிகளை குறிக்கும் சிற்பம் பொறிக்கப்பட்டுள்ளது. தேவ விருட்சகங்களான வன்னி, வில்வம், அரசு ஆகியன இங்குள்ளன. கிருத்திகையில் வெள்ளித்தேரில் விநாயகர் ஊர்வலமாக வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவில் அகில இந்திய அளவில் விநாயகர் கோயிலில் விமானம் முழுவதும் தங்கத்தால் செய்யப்பட்ட கோயில் இதுதான். விநாயகர் கோயில்களில் வேறு எங்குமே இல்லாத வகையில் பள்ளியறையும் இங்குள்ளது. தினமும் நெய்வேத்தியம் முடிந்தவுடன் விநாயகர் பள்ளியறைக்கு செல்வார். விநாயகருக்கு இத்தலத்தில் திருக்கல்யாணமும் நடக்கிறது. சித்தி புத்தி அம்மையார்கள் துணைவியராக உள்ளனர். மூலவரான மணக்குளத்து விநாயகரின் பீடம் கிணறு அல்லது குளத்தின் மீது இருப்பதாக சொல்கின்றனர். பீடத்தின் இடப்பக்கம் மூலவருக்கு மிக அருகில் அரை அடி விட்டத்தில் ஒரு ஆழமான குழி செல்கிறது. அதில் தீர்த்தம் உள்ளது. இதன் ஆழத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் வற்றாத நீர் எப்போதும் இருந்து வருகிறது. 400 ஆண்டுகளுக்கு முன் ஸ்தாபனம் செய்யப்பட்டது சேலம் ராஜகணபதி கோவில் ஆகும். கலியுக கண்கண்ட தெய்வமாக ராஜகணபதி விளங்கியதால் மன்னர் காலத்தில் சிறப்பு பெற்றது.
ராஜகணபதியை வழிபடும் பக்தர்களுக்கு மக்கள் செல்வம் கிடைக்கும், பொருட்செல்வம் சேரும், தீராத நோய் தீரும். இவர் தினமும் ராஜ அலங்காரத்தில் தரிசனம் தருவதால் ராஜகணபதி என்று அழைக்கப்படுகிறார். கும்பகோணத்தில் உள்ளது கரும்பாயிரம் பிள்ளையார். வணிகர் ஒருவர் மாட்டு வண்டியில் கரும்பு கட்டு ஏற்றி வந்தார். அவரிடம் சிறுவன் உருவில் வந்த விநாயகர் கரும்பு கேட்கிறார். வணிகர் தர மறுக்கிறார். எனவே கரும்புகளை நாணல் குச்சிகளாக மாற்றி திருவிளையாடல் புரிகிறார். வணிகரோ கலங்கி நிற்க தர்ம சிந்தனை பற்றி வணிகருக்கு அறிவுறுத்துகிறார் விநாயகர். பின்பு வணிகர் விநாயகரிடம் மன்னிப்பு கேட்கிறார். பின் நாணல் குச்சிகளை மறுபடியும் கரும்பாக மாற்றி அதிசயம் நிகழ்த்தினார். இதன் காரணமாக இவர் கரும்பாயிரம் பிள்ளையார் என அழைக்கப்படுகிறார். கும்பகோணம் நகரத்தின் மூத்த பிள்ளையான இவர் பக்தர்களின் வாழ்வை இனிப்பாக மாற்றிவிடுகிறார்.